அஸ்ட்ரோசைன் சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் டாக்டர் சத்தீஷினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் தான் டீடெயிலாக பார்க்கப் போகிறோம் இந்த ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மேசமனையிலும் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளிலே அதாவது சிம்ம மனையில பூரம் நட்சத்திரத்தில் வீட்டிருந்தும் கன்னிமனையில் கேது பகவானும் அதே சமயத்தில் விருச்சிக மனையில் சுக்கர பகவான் அமர்ந்திருக்கார் அந்த சுக்கர பகவானது இந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி என்று தனுசு போய் பிரவேசிக்க போகிறார் சூரிய பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்கள் தனுசு இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைந்து மகரத்துக்கு சென்று பலனை கொடுக்க போகிறார்கள் சனி பகவான் கும்ப மனையிலும் ராகு பகவான் மீன மனையிலும் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பற்றியும் இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது என்கின்ற வகையில் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மீனம் ராசி அன்பர்களே இந்த இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இடத்தில் உட்கார்ந்து எண்ணங்கள் சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே குடும்பத்தை சார்ந்ததாக இருக்கும் தனத்தை சார்ந்ததாக இருக்கும் தனத்தை எப்படி விரிவுபடுத்துவது என்கின்ற எண்ணம் தான் அதிகமாக இந்த மாதம் உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் உங்க ராசியிலேயே ராகு உட்கார்ந்து சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க ராசியிலேயே உங்க ஜென்மத்திலேயே உட்கார்ந்திருக்கார் அப்போ ராகுங்கிறது என்ன ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு கிரகம்தான் அப்போ அந்த ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கும் பிரம்மாண்டமாக சிந்தனைகளை தூண்டும் அதிகமான ஆசைகளை தூண்டக்கூடிய அமைப்பில் இருக்கு ஸோ அதுக்குள்ள நீங்க போயிடக்கூடாது அப்போ எந்த ஒரு புதிய விஷயங்கள் நீங்கள் ஆரம்பித்திருந்தாலும் இல்லை ஆரம்பிக்க போனாலும் அதை ஒரு தடவைக்கு இரண்டு தடவை செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் இறங்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் அதே சமயத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வதும் நீங்க மற்ற குடும்ப விஷயத்துக்கு செல்லாமல் இருப்பதும் உங்களுக்கு சால சிறந்ததுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ அந்த குடும்பம் ஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்போ குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் நடத்துவதற்கு ஏதுவாக உள்ள ஒரு மாதமாக இருக்கிறது உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது சகோதர சகோதரிகள் யாராவது ஒரு குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் நடத்துவதற்கான தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது உங்களுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும் அதாவது உங்க பேச்சு அறிவை மூலதனமாக போட்டு செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான தொழில்கள் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத ஒரு மாதம் தான் அப்படின்னு சொல்லணும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு மூன்றாம் அதிபதி அதாவது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்குரன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீர்களோ அந்த முயற்சினால் உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூல மேன்மை தான் ஏன்னா சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கிறார்களவா அப்போது தைரிய வீரியங்கள் வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு பெயரையும் புகழையும் தரக்கூடிய அமைப்பு எந்த விஷயத்தில் செய்து கொண்டு அதில் சாதிக்கணும் என்கின்ற மனப்பான்மையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய தன்மைகள் அதாவது இதை இது அந்த வில் பவர் அப்படிங்கிறதும் தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியமானது தன்னம்பிக்கை அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது அந்த சுக்குரன் என்பது இசை சம்பந்தப்பட்ட கலை துறைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அல்லவா யாரெல்லாம் கலைத்துறையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த கலைத்துறையின் மூலமாக பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மை புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அல்லவா அந்த நான்காம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்துல போய் தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்ந்து அந்த பத்தாம் இடத்திலிருந்து மீண்டும் தனது ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் சுகஸ்தானத்தை விரிவுபடுத்தக்கூடிய தன்மை அப்போது ஒரு வீடு வாங்கணும் ஒரு நிலம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது அப்போது ஒரு வீடு வாங்கணும் ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நிச்சயமாக வாங்கக்கூடிய தன்மை பழைய வாகனத்தை விற்றுவிட்டு ஒரு புதிய வாகனம் வாங்கணும் இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கிற ஒரு போர் வீலர் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன் கடந்த ஒரு வருடமாக அந்த ஆசை இருக்கிறது நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைகிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மைகள் அப்போ குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைக்குரியதாக இருந்தது ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான் நான் எடுத்துட்டு இருந்தோம் இத்தனை செலவாகி போய்விட்டதே என்று வருத்தத்தில் இருக்கின்ற இந்த மீனராசி என்பர்கள் ஒரு நல்ல செய்தி குழந்தை வரத்துக்காக குழந்தை பிறப்புக்காக ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அப்ளை பண்ணி காத்துட்டு கடன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் ஒரு சிலர் வந்து உடல்நலத்தில் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைத்து அதில் சரியாக கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிற சிறப்பாக இருக்கிறது ஏழாம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்போது அந்த கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஏன்னால் ராசியில் ராகு ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால சில சந்தேக குணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்போ சந்தேக குணத்தை அறவே ஒழிக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளணும் அதே சமயத்தில் அந்த கேது ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக இந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள் கணக்கு சார்ந்த விஷயங்கள் நம்ம சரியாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் எதிர்பாலினம் சார்ந்த விஷயத்தில் அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த யார் சுக்குரன் போய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக தகப்பனுடைய உடல்நலம் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் ஒரு அதாவது ஆஸ்பத்திரிக்கு ஒரு சின்ன விஷயம் ஒரு ஜுரம் அடிக்கிறது அல்லது ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தாலும் அது ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் வெளிநாட்டை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பாகவே அமையும் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்லணும் விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விஷா கிடைக்கக்கூடிய நச்செய்திகள் அதே சமயத்தில் வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும் ஒரு தகவல் தொடர்பு துறை ஒரு கம்ப்யூட்டர் ஜாப்ல ஐடி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் ரிசர்ச் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு வகையான அடுத்த பிரஷரோட இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த ரிசர்ச்ல அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பத்தாம் இடத்துல அதாவது தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு அப்போ ஒன்பது குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அதே செவ்வாய் வந்து பத்தாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் அந்த பத்துக்குரியவன் எங்க இருக்கார் குரு இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அப்போ அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அதாவது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதிகள் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய தன்மை அதை தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த மாதத்தில் நீங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் அல்லது வேலையை மாறணும் என்று நினைப்பவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்பை தரக்கூடிய அதாவது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்துவிடும் ஒரு மாற்றத்தை நினைப்பவர்களுக்கு மாற்றம் கிடைக்கும் ஒரு ப்ரமோஷனை நினைத்து இருப்பவர்கள் ஒரு ரெண்டு மூணு மாதமாக எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் ஆனால் ஏதோ ஒரு தடைகள் இருந்ததுன்னா இந்த மாதம் நிச்சயமாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது ஏ இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா அந்த சூரியன் ஆறுக்குரியவன் அதாவது வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறது அப்போ பத்தில் சூரியன் செவ்வாய் வந்து அதிகார சார்ந்த விஷயம் அதிகாரமும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் அரசு சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதி அதிகாரம் தன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த செவ்வாய் அப்படிங்கிறது மருத்துவத்துறையில் இருக்கின்ற மீனராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல அனுகூல வாய்ப்பை தரக்கூடிய தன்மைகள் சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய லோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தன்னுடைய அறிவை புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி இருக்கார் அதாவது பதினொன்றுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நிறைய செலவு செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தும் அதை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு நம்ம செலவு பண்ணிக்கலாம் அல்லது ஒரு வீடு வாங்கலாம் ஒரு வண்டி வாகனம் இதற்கு நம்ம குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக உபயோகப்படுத்திக்கலாம் இப்படி சுப செலவுகள் செய்து கொள்வதற்கு உத்தமமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாகமாக அமைகிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அப்படின்னா இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலும் ஏழாம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தால் எங்கே நீங்கள் டெய்லி வெளியில் போகும்போது மூர்த்தியை சென்று வழிபடும் போது அனைத்து விதத்திலும் உங்கள் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களும் குடும்பத்தில் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீரும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருவருடைய ஜாதகம் வேறுபடும் ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும் தச புத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதாவது விதி கொடுப்பினை எப்படி இருக்கிறது அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ ஒரு நல்ல வேலையமையும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ வீடு கட்டலாம் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல்பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்